இன்றைக்கி நம்ம Sai Kitchenல ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி வீட்டிலேயே இருக்க இட்லி மாவை வச்சு ரொம்ப சிம்பிளான டேஸ்டான போண்டா தான் செய்ய போகிறோம். இதை ஒரு 10 நிமிஷத்துலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இது பண்ணுறதுக்கு இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு நாளுக்கு முன்னாடி அரைச்சி வச்ச மாவு தான். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் இந்த போண்டாவுக்கும் நல்லாயிருக்கும். மாவு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துடலாம். இது கூடயே 2 ஸ்பூன் ரவை சேர்த்துடலாம். போண்டா வந்து காரமாக இருக்கணும், அதுக்காக வேக வச்சு ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு பல் பூண்டு. இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி மாவோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவோட இதை சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம போண்டா போடுறப்ப போண்டா வந்து எண்ணெய் குடிக்காமல் வரும்.
ரவை சேர்த்துருக்கிறதால மாவு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ போண்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்கு கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபடட்டும். இப்போ கடலை நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே கடாயிலே ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, ஒரு பல் பூண்டு, ஒரு வரமிளகாய். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது கூடயே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நல்லா ஆறட்டும், அரைச்சி எடுத்துக்கலாம். கடலை சட்னிக்கு 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு கடாயை வச்சு கடாய் சூடானது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம். இப்படி கண்ணாடி பதம் வந்தோடனே மாவோட இதை எடுத்து சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மாவு கூட இதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இட்லி மாவு அரைக்கிறப்ப நம்ம உப்பு சேர்த்துருப்போம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. போண்டா போடுறதுக்கு இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ போண்டா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இந்த கலர் வந்தது நம்ம எடுத்துக்கலாம். இது போலயே மீதி மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த சட்னியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchenஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.